Allah.
என் ஜாத்து உன்னை கொண்டு நிலைக்குது, என் ஜாத்து உன்னை கொண்டு நிலைக்குது. உன்னை பிரிந்து இருக்கவும் முடியுமா? நான் ஜுஹூராயிருப்பதும் ஜாத்தினால், நான் ஜுஹூராயிருப்பதும் ஜாத்தினால். உன்னை பிரிந்து இருக்கவும் முடியுமா? வேறாகவும் கிளையாகவும் விதையாகவும் மரமாகவும், வேறாகவும் கிளையாகவும் விதையாகவும் மரமாகவும் இரு லோகம் யாவிலும் இருக்கின்றார், இரு லோகம் யாவிலும் இருக்கின்றார். உன்னை பிரிந்து இருக்கவும் முடியுமா? என் ஜாத்து உன்னை கொண்டு நிலைக்குது, உன்னை பிரிந்து இருக்கவும் முடியுமா? நான் இறையல்ல, நான் இறையல்ல, ஆனால் இறையை பிரிந்தவன் நான் அல்ல. நான் இறையல்ல, நான் இறையல்ல, ஆனால் இறையை பிரிந்தவன் நான் அல்ல. நீயே அறிந்தவன் யாரென்று நான், நீயே அறிந்தவன் யாரென்று நான். உன்னை பிரிந்து இருக்கவும் முடியுமா? என் ஜாத்து உன்னை கொண்டு நிலைக்குது, உன்னை பிரிந்து இருக்கவும் முடியுமா? என் உருவில் நீ, உன் உருவில் நான், என் பின்பம் நீ உந்தன் பின்பம் நான். என் உருவில் நீ, உன் உருவில் நான், எந்தன் பின்பம் நீ உந்தன் பின்பம் நான். இதில் ஏதும் பிரிவினை இல்லையே, இதில் ஏதும் பிரிவினை இல்லையே. உம்மை பிரிந்து இருக்கவும் முடியுமா? என் ஜாத்து உன்னை கொண்டு நிலைக்குது, உன்னை பிரிந்து இருக்கவும் முடியுமா? உன்னில் அழிந்தவர்கள் என்றுமே உன்னை அன்றி பார்த்தது இல்லையே. உன்னில் அழிந்தவர்கள் என்றுமே உன்னை அன்றி பார்த்தது இல்லையே. அந்த உணர்விலே அவர் சொல்கின்றார், அந்த உணர்விலே அவர் சொல்கின்றார், உன்னை பிரிந்து இருக்கவும் முடியுமா?
என் ஜாத்து உன்னை கொண்டு நிலைக்குது, உன்னை பிரிந்து இருக்கவும் முடியுமா? நிஜமாலுடன் நம்மில் இருக்கின்றாய், நிஜலாலாய் தனிந்தே இருக்கின்றாய். நிஜமாலுடன் நம்மில் இருக்கின்றாய், நிஜலாலாய் தனிந்தே இருக்கின்றாய். இந்த பெருமை உனக்கென்றும் சொந்தமே, உன்னை பிரிந்து இருக்கவும் முடியுமா? என் ஜாத்து உன்னை கொண்டு நிலைக்குது, உன்னை பிரிந்து இருக்கவும் முடியுமா? இரு உலகிலும் முந்தன் ஜோதியே, இரு உலகிலும் முந்தன் காட்சியே. இரு உலகிலும் முந்தன் ஜோதியே, இரு உலகிலும் முந்தன் காட்சியே. எங்கள் ஃபைசி உருவிலும் நீ அல்லாஹ், எங்கள் ஃபைசி உருவிலும் நீ அல்லாஹ், யூசுஃபியின் உருவிலும் நீ அல்லாஹ். உன்னை பிரிந்து என் ஜாத்து உன்னை கொண்டு நிலைக்கு.